வணக்கம் மக்களே, நான் உங்கள் kodanki. இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டுமே, மற்றபடி எந்த வன்மமும் இல்லை, எந்த விதமான கோபமும் இல்லை, எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால நீங்கள் வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடியே இதை நான் வந்து ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரியே சொல்லிடுறேன். தொடர்ந்து நம்ம வந்து தவெக குறித்து, vijay குறித்து நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிகிட்டே வரோம். சில நேரங்களில் கோபமாக சொல்லுவோம், சில நேரங்களில் நக்கல் நையாண்டியாக சொல்லுவோம், சில நேரங்களில் ஆதங்கத்தில் சொல்லுவோம். பல விஷயங்கள் சொன்னாலும் ஒரு கோர் பாயிண்ட் ஒன்றுனா, யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த குடும்பத்துக்கு அவன் மகன், அந்த மனைவிக்கு அவன் கணவன், அந்த குடும்பத்துக்கு அவன் தகப்பன், இது மாதிரி எல்லாமே உறவுகள் தொடர்பான விஷயங்கள் தான். எல்லாருக்கும் உயிர் ஒன்று தான். மனிதனாக இருக்கிறவன் வந்து பிறந்தவன் ஒரு நாள் இறக்க தான் போகிறான், அதுல இருந்து மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த இறப்பு என்பது எவ்வளோ கொடுமையானது, எவ்வளோ வந்து அந்த சோகத்தை, இப்போ செத்து போயிடுறவங்க செத்து போயிட்டாங்க, அவ்வளோதான், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த இறப்புக்கு பின்னாடி அந்த குடும்பத்தார், அதை சுற்றி இருக்கிற சொந்தங்கள், அந்த உறவுகள், ஒரு மகனை இழந்த தாயா இருக்கலாம், தகப்பனா இருக்கலாம், ஒரு அப்பாவை இழந்த பிள்ளைகளா இருக்கலாம், இல்லை கணவனை இழந்த மனைவியா இருக்கலாம், அவங்களுக்கு இருந்த சோகம்ன்றது உடனடியாக அது ஆறவே ஆறாது, தீராத ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமாக அது இழையோடிக்கிட்டே இருக்கும். காலங்கள் தான் அதுக்கு மருந்து போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சோகத்தை மறப்பதற்கும் அவர்களை வந்து நம்மளோட இல்லை அவங்க அப்படின்றத அதை நம்ம வந்து உணர்வதற்கே கொஞ்சம் காலம் பிடிக்கும். ஏன்னா இந்த வலி, இந்த இழப்பினுடைய வலியெல்லாம் உணர்ந்ததுனால நான் சொல்றேன். முழுக்க முழுக்க வந்து எனக்கு vijay மீது தனிப்பட்ட கோபம் எதுவுமே கிடையாதுங்க. அதை வந்து தவெக அந்த ரசிகர்கள், ஏன்னா அவர்கள் தொண்டர்கள் கிடையாது. நானும் இனிமே அந்த டாக்டர் எழிலன் சொன்ன மாதிரி அவர்களை தற்குறின்னு நீ கூப்பிடுறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நம்ம சொல்வதனால அவங்களுக்கு எந்த பலனும் இல்லை, புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாம இருக்காங்க. அதனால அவர்களை நானும் இனி தற்குறின்னு கூப்பிடுறதில்லை. அது இதுக்கு முன்னாடி கூப்பிட்ட அந்த விஷயங்களையும் இனிமே நம்ம வந்து அவர்களை ரசிக குஞ்சுமணிகள் மட்டுமே கூப்பிடுவோம். ஏன்னா அவர்களுக்கு அப்படித்தான் அந்த பேர் தான் அவர்களுக்கு சரியா அமையும். மற்றபடி அவர் தொண்டர்கள்லாம் கிடையாது. இந்த பதிவுல என்ன சொல்ல போறீங்கன்னா, கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி உலகமே வியந்து வியந்து இல்லைங்க, உலகமே சோகமா, அதுவும் இந்தியாவில இப்படி ஒரு சம்பவம், தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம், வந்தாரே வாழ வைக்கிற தமிழ்நாட்டுல ஒரு நடிகனை பார்க்க போய் 41 மரணங்கள், அதுவும் 1 2 கிடையாதுங்க, பச்சிளம் குழந்தைகள் குடல் வெளியில வந்து முகம் சிதைந்து நசுக்கி, அப்படி என்னடா வெறி உங்களுக்கு? நடிகனை பார்க்க போய் ஒரு குழந்தைகள் கீழே விழுந்திருக்காங்க. மாடு கூட நீங்க ஜல்லிக்கட்டுலாம் பாத்தீங்கன்னா, மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டுலாம் பாத்தீங்கன்னா, மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டு கூட உங்களுக்கு எல்லா பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. மஞ்சு விரட்டு ஒன்று நடக்கும் கிராமங்கள்ல எல்லாம், அது பெரும்பாலும் அனுமதி பெற்று அனுமதி பெறாமல் நிறைய பண்ணுவாங்க. அந்த இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா மாடு மிரண்டு ஓடுதுன்னா அது கூட எதிர பெண்களோ குழந்தைகளோ வந்துட்டா குழந்தைகளை முட்டி தள்ளாது.
அவர்களை ஜம்ப் பண்ணி போகும். எத்தனையோ வீடியோக்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஐந்து அறிவு இருக்கிற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத நடிகனை பார்க்க போன ரசிகர்களுடைய, ரசிக குஞ்சுமணிகளுடைய அந்த அந்த வேகம், செல்ஃபி எடுக்கிற மோகத்துல அப்பாவியாக போய் வேடிக்கை பார்க்க போன 41 பேர் செத்து போயிட்டாங்க. எவனாவது ஒருத்தன் அந்த தாவாக்காவை சேர்ந்தவனா செத்து போனவன் எடுத்து பாருங்க. அந்த 41 பேரும் வெறும் வேடிக்கை பார்க்க போனவர்கள். ஒரு குடும்பத்துல 3 இழப்பு, 2 குழந்தைகள், பெண் குழந்தைகள், ஒரு அம்மா. நடிகனை பார்த்துட்டே வருவேன்னு கணவருக்கு கடைசியாக மெசேஜ் சொல்லிட்டு மொத்தமா போய் சேர்ந்துட்டாங்க. சம்பவம் நடந்து 3 மாதங்கள் கூட ஆகல. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பயணத்திற்கும் அடுத்த நெரிசல் மரணத்துக்கு தயார்படுத்துவதற்கும் அந்த யமதர்ம வாகனத்தை தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு விஜய்னா, இதை தவறு, இது செய்யக்கூடாதுன்னு சொல்றதுல அடிப்படையில நம்மை போன்றவர்களுக்கு உரிமை உண்டு. அடிப்படையில நமக்கு தான் அது சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அப்ப vijay வெளியிலேயே வரக்கூடாதா அப்படின்னா முதல்ல உங்க நெறிப்படுத்துங்க, அது முறைப்படுத்துங்க. உங்களுடைய அந்த ரசிக குஞ்சுமணிகளுக்கு ஒரு அடிப்படையில் எப்படி நடந்துக்கணும் பொது வெளியில அப்படின்றத புரிய வைங்க. புரிய வைக்க முடியலன்னா வெளியிலேயே வராதீங்க. உங்களுக்கு தான் ஆன்லைன் பேச ஆரம்பிச்சிட்டீங்களே, எங்களை மாதிரி வீடியோ போட ஆரம்பிச்சிட்டீங்களே, வீடியோலயே பேசுங்க. சேலம் மக்களே, தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கிற சேலம் மக்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் மற்ற ஊர்களுக்கு இனிமே வரப்போறாரு. இப்போ அவர் குறி வைத்திருக்கிற ஊர், பரிசு கொடுக்க வரப்போற ஊர், அதுவும் நிதி உதவி கொடுக்க போற ஒரு ஊர் சேலம். இது ஏதோ எச்சரிக்கை பதிவுங்க, ஏதோ உங்களை பயமுறுத்துறதுக்காகவோ ஏதோ வந்து vijay மீது வன்மை வச்சு பேசுறதெல்லாம் கிடையாது. இது வந்து விழிப்புணர்வு கூட சேர்ந்து எச்சரிக்கை பதிவு. சேலம் மக்கள் உஷாரா இருங்க, உங்க பிள்ளைகளை பார்த்துங்க, உங்க கணவருக்கு கரெக்டா புத்தி சொல்லுங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்க பெண்களுக்கு சொல்லுங்க. குறிப்பா இந்த இளம் பெண்கள், திருமணமான பெண்கள், இவங்க எல்லாருக்கும் vijay ஒரு நடிகன், ஐயோ நம்ம ஊருக்கு நடிகன் வந்துட்டானே, நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம், தயவுசெய்து போயிடாதீங்க. போவீர்கள், திரும்பி வரும்போது நீங்கள் உயிரோடு வருவீர்களான்னு தெரியல. என்னங்க பயமுறுத்துறீங்க? நான் பயம் இல்லைங்க. சேலம் இது கரூர்ல என்ன நடந்ததுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஓடிப்போய் ஒளிந்து கொள்வார்கள். இவங்கெல்லாம் ஆண்மகன்களே இல்லை, கோழைகள், மோசமான குரூர புத்தி உடையவர்கள். லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு கூப்பாடு போடுறதை ரசிக்கிற நீரோ மன்னனை விட மிக மோசமான அவன் தான் வந்து ரோம் நகரமே பற்றி எரியும் போது பிடில் வாசித்து இசையை ரசிச்சான்னு சொல்லி அது தீராத பழிக்குள்ள உட்கார்ந்திருப்பான். ஹிட்லரை விட மோசமானவன். கொத்து கொத்தாக வந்து கொன்று குவித்தாலும் அதை ரசிக்கிற ஒரு மனநிலை உள்ளவன் தான் ஹிட்லர்னு சொல்லுவாங்க. அதை விட மிக மோசமான மனிதர்களை ஆரவாரம் மிக்க கொண்டாட்டத்துக்கு சந்தோஷமா கூக்குரலிட மனிதர்களை பார்த்துக்கிட்டு ரசிகர்களை உசுப்பேத்துற விதமாக இருட்டுக்குள்ள இருந்து வெளிச்சத்துக்கு வந்து, வெளிச்சத்துல இருந்து இருட்டுக்கு போய் இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு மனித ஜென்மம் எதுன்னா அது vijay தான். அந்த vijay 41 பேரை பலி வாங்கிய அந்த விஜயினுடைய வாகனம் உங்க ஊரை நோக்கி வரப்போகுது, சேலத்தை நோக்கி வரப்போகுது.
அந்த வாகனத்துக்கு எனக்கு தெரிஞ்சு காவல்துறை அனுமதி கொடுக்க கூடாது. ஏற்கனவே நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு, இந்த வாகனத்தின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு. மீண்டும் அந்த வாகனத்தை vijay மனிதராக இருந்தால் கையில் எடுக்கக்கூடாது. அவன் மனுஷனே கிடையாதுங்க, அதுக்கு மேல போயிட்டாங்க. அவன் கடவுளுக்கு நிகராக போயிட்டான். அவன் வந்து கடவுள். அதனால்தான் வந்து செத்து போனவன் கூட வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து ஆறுதல் கொடுத்தாரு. உங்களுக்கு தெரியலையா, அவர் கடவுள் ரேஞ்சுக்கு போயிட்டாரு. அவர் உயிரை வந்து எடுக்கவும் அவருக்கு உரிமை இருக்கிறது, உயிரை கொடுக்கவும் உரிமை இருக்கிறது. தப்பா பதிவு இல்லைங்க, நீங்க புரிஞ்சுங்க. அப்படிப்பட்ட மோசமான அடிப்படை அறிவில்லாத ஒரு கேரக்டர் உங்க ஊரை நோக்கி வரப்போது. சேலம் மக்கள் உஷாரா இருங்க. உங்க பிள்ளைகளை, அதுவும் vijay ரசிகர்களா இருக்கிற உங்க வீட்டு பிள்ளைகள் மேல அதிக கவனம் வைங்க, புத்தி சொல்லுங்க. உயிர் போனால் திரும்பி வராது. இவன் கொடுக்குற 20 லட்சம் உங்க வாழ்க்கையை மாத்திராது. இவன் கொடுக்குற காசு உங்களை மாத்திராது. நீங்க உங்க குடும்பத்துக்கு சொத்து. இதன் மூலமாக நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய சாதனைகளை படைப்பதற்கு பல வழிகள் இருக்கு. நடிகனை பார்த்து உங்க வாழ்க்கையை இழந்துடாதீங்க, உங்க வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. இறந்து போனவர்கள் செத்து போயிட்டாங்க, ஆனா அவர்களை சுற்றி இருக்கிற அந்த சோகம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதை தாண்டி காயமடைந்தவர்களை போய் பார்ப்பதற்கு கூட இவனுக்கு வந்து மனசு இல்லை. அந்த ஊருக்கே போல திரும்ப நான் மீண்டும் வருவேன்னு வாய் சவடால் விட்ட vijay அங்க போகல. ஏன் தெரியுமா? போக மாட்டான். ஒரு ஊர்ல போய் உயிரை எடுத்துட்டான், 41 பேரை சாகடிச்சிட்டான். இனிமே அந்த ஊரை பத்தி அவனுக்கு என்ன கவலை? கொடுக்கப்பட்ட அஜெண்டா தான், தமிழ்நாட்டு அரசாங்கத்தை கலைக்க வேண்டும், தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் மீது தீரா பழி ஏற்படுத்தணும், களங்க ஏற்படுத்தணும், திமுகவை மக்கள் மன்றத்துல அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி விரட்டி அடிக்கணும்ன்றது தான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. ஆனா இந்த தமிழ்நாட்டு மக்கள் யார் நம்மை சரியாக ஆழ்வார்கள், டெல்லிக்கு யார் பூஜா தூக்க மாட்டான்றதை உணர்ந்ததுனாலதான் ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் நாற்காலில உட்கார வச்சிருக்காங்க. ஏதோ திடீர்னு எல்லாம் வந்து அவர் வந்து வாரிசு அரசியல் எல்லாம் வந்துடல. அவர் போராட்டத்துக்கு பின்னாடி தான் அப்பா சாகர வரைக்கும் அவர் தான் முதல்வராக இருந்தார். மற்ற மாநிலங்கள் நடக்கிற மாதிரி அப்பா உயிரோடு இருக்கும்போதே அவரை தள்ளி விட்டுட்டு முதலமைச்சராக வரல. ஆந்திரா போன்றோ பீகார் போன்றோ பல ஊர்களை நம்ம சொல்ல முடியும், பல மாநிலங்களை. அப்படிலாம் இங்க நடக்கல. ஆக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த ஒரு முதலமைச்சர் தன் பணியை செய்ய விடாம ஒன்றிய அரசாங்கம் வந்த நாள்ல இருந்து ஏழரை கூட்டிகிட்டே இருக்கு. அந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கைப்பாவையாக ஏற்கனவே வந்து இங்க எடப்பாடின்னு ஒருத்தர் இருக்காரு. அடிமை அதிமுகவா மாறி போச்சு, அமித்ஷா அதிமுகவா மாறி போச்சு. அவர்களோடு கை கோர்க்கிற வேறு ஒரு வகையில கை கோர்க்கிற ஒரு கேவலத்தை விஜயும் செய்ய ஆரம்பிச்சார். அதனால சேலம் மக்கள் தெளிவா இருங்க, உஷாரா இருங்க. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, தமிழ்நாட்டு கள நிலவரப்படி தனக்கு கூட்டமே வரலன்னா கூட கூட்டத்தை சேர்ப்பதற்கு இவர்கள் என்ன வழி வகுக்கிறாங்கன்னா, சமீபத்துல கூட SIR போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. எல்லா கட்சிகளுக்கும் இந்த மாதிரி போராட்டங்கள் அறிவிச்சாங்கன்னா அதனுடைய கட்சி தலைவரும் கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் ஏதோ ஒரு இடத்துல போராட்டத்துல கலந்துப்பாங்க. மக்கள் மீது அக்கறை இருந்தால் அவங்க அப்படிதான் கலந்துப்பாங்க. முதலமைச்சர் கூட SIR குறித்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சாரு. அவர் போய் ஒரு இடத்துல கலந்துக்கிட்டாரு. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு இடத்துல கலந்துக்கிட்டாரு. அமைச்சர்கள் ஒரு இடத்துல கலந்துக்கிறாங்க. கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் வேற ஒரு இடத்துல போய் கலந்துக்கிறாங்க. எல்லா இடங்களிலும் யாரோ ஒருவர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க. தலைவர் கண்டிப்பா கலந்துப்பார் எல்லா கட்சியிலையும். இப்போ அதிமுக கூட எடுத்துங்களேன், அவங்க ஏதோ ஒரு போராட்டம்னா எடப்பாடி தான் மைக்கு பிடிப்பார். அவர் யாருக்கும் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் பதவி போயிடும்னு பயம் அவருக்கு. திருமாவளவன் கட்சியிலன்னா திருமாவளவனே போய் கலந்துப்பார், பேசுவார். காங்கிரஸ்னா பெருந்தகை செல்வ பெருந்தகை போய் பேசுவார். ராகுல் காந்தி நடைப்பயணம் அவரே நடந்து போவார். எவனோ நடந்து போங்கடா, நான் நடைப்பயணம் அறிவிச்சிட்டேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் படுத்துக்க மாட்டார். பங்களால போய் பதுங்கிட மாட்டார். மக்களை பார்க்காம தப்பிச்சு ஓட மாட்டார். கூட்டத்தை பார்த்து அவரே போய் கை கொடுப்பார். மக்கள் மீது அன்போடு அக்கறையோடு இருப்பார். இப்படிப்பட்டவர்கள் தான் தலைவர்களாக இருக்க முடியும். அவங்க தான் தலைவர் பதவிக்கு, தலைமை பதவிக்கு சரியான மனிதர்களாக இருக்க முடியும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர் ஒரு போராட்டம் அறிவிச்சாங்க. அந்த எஸ்ஐஆர் எதுக்குன்னே அந்த ரசிக குஞ்சுமணிகளுக்கு தெரியல. நம்ம தான் தற்கொலைன்னு சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டேன்ல, அதனால திருப்பி அந்த சொன்னோம்னா என்னடா நீயே சொல்லிட்டு நீயே சொல்றேன்னு. அதனால இந்த ரசிக குஞ்சுமணிகளுக்கு தெரியல. அங்க கேட்கறாங்க ஊடகம், நானும் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கலாம் சொல்லுங்க. அங்க ஒரு ஊடகத்தை சேர்ந்தவர்கள்லாம் அங்க வந்தவங்க கிட்ட கேட்கறாங்க, சில இளம்பெண்கள்கிட்ட கேட்கறாங்க, அம்மா எதுக்குமா வந்தீங்க, இந்த கூட்டமா வந்திருக்கீங்களே எதுக்கு வந்தீங்கன்னா, இல்லைங்க vijay வருவார்னு சொன்னாங்க அதனால வந்தோம். இங்க எதுக்கு வந்தீங்க? கூட்டப்பட்ட கூட்டம் எதுக்கு? எஸ்ஐஆர் போராட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஆனா அந்த பெண்கள் வந்த இளம்பெண்கள் அந்த பசங்களை என்ன சொல்றாங்க, vijay வருவாருன்னு சொன்னாங்க அதனால நாங்க வந்தோம், vijay வருவார் கண்டிப்பா வருவாருன்னு சொன்னாங்க. அப்ப பொய் சொல்லி கூட்டத்தை சேர்க்கிறாங்க, கூட்டத்தை சேர்க்கறாங்க. தானா கூட்டம் சேரல. அதை தான் திரும்ப திரும்ப நம்ம வலியுறுத்துறோம். கரூரில் கூட கூட்டப்பட்டதுதான் கூட்டம். நாமக்கல்ல இருந்து ஒரு 4000 பேரை கூட்டிகிட்டே வரான் இவன் பஸ் பின்னாடியே, வண்டி காரு பைக்கு, அவன் இவன் ஏகவாசனம் பேசுறது வேற வழி இல்லைங்க. ஏன்னா தமிழ்நாட்டை கலவர பூமி ஆக்குற எவனா இருந்தாலும் அவனுக்கு மரியாதை எல்லாம் கொடுக்க முடியாது. என்ன மானாவுக்கு மரியாதை கொடுக்கணும்? தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இருக்கிற இந்த வேலையெல்லாம் செய்வானா? மறுபடியும் மீண்டும் வந்து தேதி ஃபிக்ஸ் பண்றான் பாருங்க. எவ்வளவு பெரிய தில்லுமுள்ளு வேலை, எவ்வளவு பெரிய அபாயகரமான ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்றான் பாருங்க. என்ன ஒரு திட்டம் இருக்கு பாருங்க. பின்னாடி ஒரு பெரிய சதி வலை இருக்கு. காவல்துறை கவனமா இருக்கணும். இந்த தவெக கும்பல் எங்கெல்லாம் தேதி கேட்கறான்னா தேதிக்கு முன்னாடியும் பின்னாடியும் என்ன இருக்குன்னு பாருங்க. ஒருத்தனை கூட விடாதீங்க. போட்டோம், நீதிமன்றம் போட்டோம். இவன் தான் எல்லாத்தையும் தடிக்கும் தான் நீதிமன்றம் போவாங்களே, அங்க போய் வாங்கிட்டு வரட்டும். நீதிமன்றத்துல போய் டிசம்பர் 4ஆம் தேதி கேட்டிருக்கான். காவல்துறை அனுமதி கொடுக்கல மறுத்துருச்சுன்னு வச்சுங்க. ஏன் டிசம்பர் 4ஆம் தேதியை குறி வச்சது தெரியுமா தவெக? அது தவெக கிடையாது, vijay. இவன் இந்த மானங்கெட்டவனுக்கு டிசம்பர் 6ஆம் தேதி என்ன சம்பவம் நடந்தது இந்தியாவிலன்னு தெரியும். பாபர் மசூதி இடிப்பு நாள் என்பது ஒரு கருப்பு நாளாக நாடு முழுக்க அனுசரிக்கப்படுது.
அதே நாளில் வேறொரு சம்பவம் இருக்குது. ஆனா டிசம்பர் 6னாவே பதட்டமும் பரபரப்பும் பயமும் கலந்த நாளாகத்தான் நாடு முழுக்க உருவாயிருச்சு. டிசம்பர் 6 நரசிம்மராவ் ஆட்சி காலத்திலிருந்து தொடங்கினது அந்த டிசம்பர் 6 இன்னைக்கு வரைக்கும் தீரா பழியாக இருக்கு. அந்த நாளுக்கு முன்னாடி ஒரு வார காலத்திற்கு, அந்த நாளுக்கு பின்னாடி 4 நாளைக்கு பின்னாடி எந்த விதமான மக்கள் கூடுகைக்கும் பெரும்பாலும் போலீஸ் அனுமதிப்பதில்லை. நாடு முழுக்க அதான் நடக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல ஒரு சம்பவம் நடந்த பிறகு சுத்தமா எந்த பர்மிஷனும் கிடையாது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டும் டிசம்பர் 4ஆம் தேதி எனக்கு பெட்டர் மேக்ஸ் ரைட்டு தான் வேணும்னு ஒருத்தன் வந்து நிக்கிறான்னா அவன் ஏதோ சதி திட்டத்தோடு தான் வருகிறான்னு அர்த்தம். ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கான். தமிழ்நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்தணும். இப்ப டெல்லியில ரெட் ஃபோர்ட்ல நடந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பவத்தை செய்வதற்கு, ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் இவங்களுக்கு என்னங்க தெரியும்? இந்த அறிவு கெட்டவர்களுக்கு அது எதுவுமே தெரியாது. அவர் பேசும்போது டக்குன்னு அந்த தற்கொலை வந்துருதுங்க. பட் ஆனா ரொம்ப அதை மாத்தி டக்குன்னு அறிவு கெட்டவர்களையும் நம்ம மாத்திட்டேன் நான். ஏன்னா சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா சொல்லக்கூடாது தான். ஒன்னும் அறிவு இல்லை. அதனாலதான் அறிவு திருவிழா நடத்துறவங்களை பார்த்து காண்டா வரான், பாப்பா பாட்டு பாடுறான். இவன் தான் வந்து பாப்பா பாட்டு பாட வேண்டியவன் வந்து வேற யாரும் கிடையாது, இவன் தான் பாடணும், தப்பே கிடையாது. ஆனா இவன் போய் உள்ள போய் போட்டுக்கணும் பாருங்க ஒரு தாப்பா, 30 நாளுக்கு வெளியே வராம. அது யாருக்கும் கேட்க துணிச்சல் இல்லை. அதை குறித்து வெளியே சொல்றது இவனுக்கும் தைரியம் இல்லை, ஆண்மகனும் இல்லை. ஆண்மகன் இல்லைன்னா அப்புறம் யாருங்க அவன்? நீங்களே புரிஞ்சுங்க. நான் ஏன் ஏவாயால் அதை சொல்லுவானே? சோ vijay குறித்ததான அந்த குறிப்பிட்ட அந்த நாளை கேட்கிற தாவேக்காக்கு ஒரு சதி திட்டம் இருக்கிறது. தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு உளவுத்துறையும் தமிழ்நாடு காவல்துறையும் இந்த கும்பல் மீது மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்கள். மக்கள் மிகுந்த விழிப்புணர்வோடு, இனிமே சேலம் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு இந்த நடிகன் வந்தாலும் நீங்கள்லாம் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்களுடைய வேலை. அதையும் மீறி நான் போயே திருவேன்னா வீட்டுல போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வராதீங்க. அம்மா நான் வந்து நடிகன் வரான், அவனை போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. இதை விட மிக மோசமாக சொல்வதற்கு, நாகரீகமா சொல்வதற்கு என்கிட்ட வார்த்தை இல்லை. ஏன்னா நீங்க போனா திரும்புவீங்களானே தெரியாது. எந்த அடிப்படை பாதுகாப்பு அம்சங்களையும் செய்வதில்லை. நான் நேற்று ஒரு தொலைக்காட்சியில பேசினேன், ஒரு நேர்காணல் ஒன்று. அதுக்கு நான் பேசும்போது அவங்க சொன்னாங்க, என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் vijay அப்படியே நீங்க வந்து சொல்றீங்களே, அவர் இப்ப மகளிர் அணி உருவாக்கிட்டாரு, தொண்டர் அணி உருவாக்கிட்டார், தொண்டர் படை உருவாக்கிட்டாரு, மகளிர் படை உருவாக்கிட்டாரு அப்படின்னு எல்லாம் உருவாக்குறாரு. பயிற்சி யார் கொடுப்பா? எப்படி நெறிப்படுத்துவீங்க? எங்க பயிற்சி கொடுத்தீங்க? பயிற்சி கொடுத்த புகைப்படங்கள் எதனா வந்திருக்கா? நாங்க புகைப்படம்லாம் வெளியிட மாட்டோம். நாங்க காலில் வந்து கதறினதா வெளியே மட்டும் சொல்லுவோம், ஆனா வெளியே காட்ட மாட்டோம். அஜெண்டாவே என்னன்னா ஒரே அஜெண்டா, vijayக்கு வழங்கப்பட்டிருக்கிற அஜெண்டா ஒன்னே ஒண்ணுதான். அது முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு என்கிற அஜெண்டா, திமுக மீது வெறுப்புணர்ச்சியை தூண்டுகிற அஜெண்டா, வெறுப்பு அரசியல் பேசுகிற அஜெண்டா.
ஒன்றிய அரசாங்கம் எந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதுல திமுகவை இணைத்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவு கட்ட ஜென்மங்கள் எழுதி கொடுப்பதை அப்படியே தப்பும் தவறுமாக, அப்படியே படிக்கிறேன்னு சொல்லலாம், அப்படியே தப்பும் தவறுமாக படிக்கிற ஒரு அறிவிலி தான் நம்ம vijay, நடிகன் vijay. இந்த நடிகனை குறித்து இதைவிட வேறு தெளிவாக என்னால் விளக்குவதற்கு இயலவில்லை. ஒருவேளை இதுல நான் ஏதாவது வந்து அவர்களுக்கு வந்து புரியுற மாதிரி சொல்லிட்டேன்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்கன்னா அதுல இருந்து ஒரு மாற்றங்கள் வந்தா என்னை விட மகிழ்ச்சியான ஆள் யாருமே கிடையாது. நீ உஷாரா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. பராக் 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 vijay பராக். அவர் வரார், அந்த யமதர்ம வாகனத்தோடு வரார். 41 உயிர்களை பலி கொடுத்து அந்த வாகனத்தோடு வரார், கவச வாகனத்தோடு வரார். அவர் சேஃபா இருப்பார். அவரை வேடிக்கை பார்க்கிற ரசிகர்கள் செத்து போவார்கள். நான் சொல்லல, நிஜமா நடந்த சம்பவம், கரூரில் நடந்த சம்பவம். நீங்கெல்லாம் புரிஞ்சுப்பீங்கன்றதுக்காக திரும்ப திரும்ப அந்த சம்பவத்தை சொல்றேன். டிசம்பர் 4ஆம் தேதி காவல்துறை அனுமதி மறுத்து விட்டது. தப்பு இல்ல, மறுத்தது கரெக்ட் தான். ஆனா இனிமே இவங்க எப்போ டைம் கொடுத்தாலும், எப்போ டேட்டு கேட்டாலும், என்ன கேட்டாலும் காவல்துறை ஒரு முறைக்கு 10 முறை அவர்களை ஸ்க்ரூட்டனை பண்ணி தான் பர்மிஷன் கொடுக்கணும். பாதுகாப்புல என்ன பண்ணிருக்கீங்க, எப்படி அவர்களுக்கு வந்து வரப்போறீங்க, எத்தனை பேர் வருவா, அவர்கள் கூட இத்தனை வாகனம் வரும், நீங்க எப்படி வருவீங்க, எத்தனை மணிக்கு வருவீங்க, என்ன பேசுவீங்க, எப்படி பேசுவீங்க, எப்படி நீங்க பாதுகாப்பா கலந்து போவீங்க, மற்றவர்களை எப்படி பாதுகாப்பா அனுப்பி வைப்பீங்க, இது எல்லா விதமும் சரியா சொல்லணும்னா பர்மிஷனே கொடுக்காதீங்க. ஒன்னும் நடக்க போறது இல்லை. இன்னும் 6 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. போய் நிக்கட்டும், மக்கள் மன்றத்துல போய் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு போடவோ, வேட்டி கட்ட மாட்டாரா vijay? மக்கள் மன்றத்துல போய் நிக்கட்டும், போய் மக்களே பாருங்க, உங்களை சந்திக்க எனக்கு பர்மிஷன் கோர்ட்டுக்கு போட்டோம், நீதிமன்றத்துக்கு. நீதிமன்றம் தான் எங்கெங்கெல்லாம் போக தெரியுது இல்ல, டெல்லிக்கு போய் வந்து சிபிஐ வாங்கிட்டு வர தெரியுது இல்ல, போய் போய் கேட்கட்டும். ஆக தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வேண்டுகோளாக வைக்கிற விஷயம், ஒரு பத்திரிகையாளர் நான் சொல்றேன், தவெக எந்த ஊருக்கு வரேன் நடிகன் வரேன்னு சொன்னாலும் பாதுகாப்புல சரியான விஷயங்கள் இல்லைன்னா பர்மிஷனே தராதீங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தராதீங்க. ஏன்னா இவர்களுக்கு அறிவில்லை. அறிவிலிகளாக இருக்கிறவர்களை ஒன்று கூட செய்வது ஆபத்தை தான் விளைவிக்கும். அறிவு இருக்கிறவன் கொஞ்சம் கவனமா இருப்பான், தெளிவா இருப்பான், உஷாரா இருப்பான். வேடிக்கை பார்க்கிறவர்கள் வேடிக்கை பார்க்க போனீங்கன்னா உங்கள் உசுருக்கு யாரும் கேரண்டி இல்லை. வாங்க வேற மாதிரி போங்க அப்படின்னு ஒரு டேக்லைன் பார்த்தேன். அதை மாதிரிலாம் அவ்வளவு மோசமாலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆக இந்த 4ஆம் தேதி திட்டம் போலீஸ் அனுமதி மறுத்தாலும் வேறு நாளில் அவர்கள் டிசம்பரில் கேட்டால் மிகுந்த கவனமாக இருங்கள். மக்கள் அதிகமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுகிற நாளாக டிசம்பர் இருக்கும். ஏன்னா கிறிஸ்துமஸ் வருகிறது, நியூ இயர் வருகிறது, மார்கழி மாதம், எல்லா கோயில்களிலும் மக்கள் வந்து கூட்டம் அலமோதும், மிகப்பெரிய பக்தியோடு இருக்கிற மாதம். அந்த மாதத்துல எந்த விதமான தவறான செய்கைகளும் மீண்டும் எதுவும் ஒரு அசம்பாவிதம் நடந்து தீரா பழி யாருக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது. அதனால உஷாரா இருங்க. இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.